மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அடுத்த முறை தமிழகம் வரும்போது அதிமுக இரண்டாக பிரியும் என திமுக அமைப்புச் செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி தெரிவித்தார். திமுக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் சேலம் கோட்டை பகுதியில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய ஆர்.எஸ்.பாரதி, இப்போதே வேலுமணி தனியாக யாகம் நடத்த ஆரம்பித்து விட்டதாக தெரிவித்தார்.
மிஸ்டர் நயினார் நாகேந்திரன் ஒருத்தர், அமித்ஷா அடிக்கடி சென்னைக்கு வருவார், தமிழ்நாட்டுக்கு வருவார், வரட்டும். அடுத்த முறை அமித்ஷா வருகிற போது வேலுமணி கோஷ்டி எடப்பாடி கோஷ்டி என்று பிரிகிறதா இல்லையான்றது நீங்க பாருங்க. முதலமைச்சர் யாருன்னு சொல்லல, ஆனால் அதிமுக தான் முதலமைச்சர் பதவி வரும்ட்டார். என்ன அர்த்தம்?
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.